சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்து. நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. இன்றைய நாள் ஆங்கிலப்படி ஏழாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, தமிழுக்கு விஹாரி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்று சதுர்த்தி திதி மதியம் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. இன்று செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்று காலை சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் காலை ஒன்பது மணி இருபத்தாறு நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த இன்னைக்கு நாள் முழுவதும் அமிர்த யோகம், எந்த தோஷமும் இல்லாத அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து மதியம் வரைக்கும் இருக்குதுங்க. ராகுகாலம் பார்த்தீங்கன்னாக்கா மதியம் மூன்று மணி பதினாலு நிமிடம் முதல் நான்கு மணி நாற்பத்தைந்து மணி வரைக்கும், யமகண்டம் காலை ஒன்பது மணி ஏழு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தொம்போது நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. இன்றைய நாளுக்குண்டான சுபமுகூர்த்த நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி பதினைந்து நிமிடமும், மாலை சுப முகூர்த்தம் குறிப்பிடப்படவில்லை. ஸோ அதனால் முக்கியமான நிகழ்வுகள் இருந்துச்சுனாக்கா அபிஜித் முகூர்த்தத்தில் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைய நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை உத்திர நட்சத்திரம்ங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை உத்திர நட்சத்திரம்ன்றது செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான நாயகன் செவ்வாய் பகவான், உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான நாயகன் சூரிய பகவான். இந்த உத்திர நட்சத்திரம் இன்னைக்கு சூரியன் உதிச்சு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசியில பயணிக்கிறாருங்க சந்திர பகவான். சந்திர பகவான் உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியில பயணிக்கிறாரு. அப்ப காலபுருஷன் சொல்லக்கூடிய இந்த ராசிக்காரகத்துவத்துக்கு மேஷத்துக்கு ஆறாம் பாவத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் பயணிக்கிறாரு. அதுவும் செவ்வாய்க்கிழமை கூட இந்த சூரிய நட்சத்திரம் கன்னிராசி. அப்ப அரசு உத்தியோகம், நிரந்தர உத்தியோகம், உத்தியோகத்தில் பிரச்சனை, உத்தியோகத்தில் கூட இருக்கிறவங்களால டார்ச்சரு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பைரவர் வழிபாடுங்க. சரிங்களா? ஸோ அதாவது செவ்வாயின்ற கோபமும் சூரியனுடைய அதிதேவதை சிவனும் சேர்ந்து எடுத்த அவதாரம்ன்றது பைரவருங்க. ஸோ இன்னைக்கு கண்டிப்பாக இந்த பைரவரை வழிபாடு பண்ணுறது மூலிமா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைய போகுதுங்க. கண்டிப்பாக இன்னைக்கு பைரவருக்கு மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த கோவிலும் திறந்தில்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ பைரவர் வந்து வீட்டில் வழிபாடு பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் இருக்கும், இல்லை நீங்கள் இருக்கக்கூடிய தெருக்களில் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கோதுமையிலான ஆகப்பட்ட, அதாவது மேரி பிஸ்கெட்டோ பட்டர் பிஸ்கெட்டோ எடுத்து வாசலில் வச்சுருங்க. அந்த பைரவருடைய வாகனமான நாய்கள் வந்து சாப்பிடும். அதுவே வந்து உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை. சில பேர் வந்து பரிகாரம் செய்வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குலதெய்வ தோஷம் இருக்குது, பசுமாட்டுக்கு வந்து இந்த வாழைப்பழத்தையும் வெல்லத்தையும் கொடுங்க அப்படின்னு. ஆனால் இவங்க அந்த தோஷம் விலகிறதுக்கு இவங்க போய் கொடுக்கும்போது சில நேரத்தில் பசுமாடு சாப்பிடாது. அந்த தோஷத்தோட தன்மையை அது வெளிப்படுத்தும். அதே போல் தான் இன்றைக்கி இந்த பிஸ்கெட் எடுத்து வைங்க. கண்டிப்பாக ச அந்த பைரவருடைய வாகனங்கள் வந்து எடுத்துக்கும் போது சில தடைகள் வீரியத்தை குறைக்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். உத்தியோகத்தில் மேன்மை அடையிறதுக்கும் பேர் புகழ் அடையிறதுக்கும் பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும் இன்னைக்கு பை பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மேஷ ராசி நேயர்களே, இன்னைக்கு மேன்மையான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. நீண்ட நாள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. மீண்டும் ஒரு புத்துணர்ச்சியோடு பெற்ற நாளாக இன்னைக்கு அமைய போகுது. குடும்பத்தாரோட ஒத்துழைப்போடும் சரி, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. தொழிலில் இருந்துட்டு வந்த தடைகள் நீங்கி மீதும் மீண்டும் புதுப்பிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைய போகுது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஊதா நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி உங்கள் கையால் ஒரு தீபம் ஏற்றுங்க. ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி இந்த மந்திரத்தை மனசார சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. எண்ணிய காரியங்கள் ஈடேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்க போகுது. பயணங்களை தவிர்க்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் புதிய ஒப்பந்தங்களை பேச்சுவார்த்தையை நிவ தடை செய்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குங்க. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்குது. அதே போல் தாயார் வர்க்கத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது. சேமிப்புக்கான எண்ணங்கள் இன்னைக்கு உதிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. அதே போல் மருத்துவர்கள் கொஞ்சம் உங்களுடைய முன்னெச்சரிக்கை தன்மையை அதிகப்படுத்திக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்றவங்க மேலே உள்ள அக்கறை ரொம்ப முக்கியம். அதே போல் அந்த அக்கறையை காட்டக்கூடிய நீங்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பச்சை நிற வண்ணம். இன்றைக்கி நீங்கள் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் கையால் ஒரு தீபம் ஏற்றுங்க. உங்கள் கையால் ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைங்க. ஓம் அருள் லக்ஷ்மியே போற்றி இந்த மந்திரத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அத்தனை காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு நிதானித்து இருக்க வேண்டிய நாளாக இருக்க போது. உடன்பிறப்புகளோட இந்த வந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது. குழந்தைகளுடைய வளர்ப்பில் இன்னும் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இருக்குது. பெண்கள் கோபத்தை குறைச்சிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி நாள் பல வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஸோ புதிய ஒரு ஒப்பந்தமும் புதிய ஒரு பேச்சுவார்த்தையும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரித்தாலும் பேச்சில் நிதானத்தை கையாளுவது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் சாம்பல் நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் இஷ்ட லக்ஷ்மியே போற்றி. இந்த மந்திரத்தை இன்னைக்கு உங்கள் கையால் தீபம் ஏற்றும் போது சொல்லுங்கள். அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கடகராசி நேயர்களே, தேவையில்லாத பயத்தை தூக்கி போட்டுட்டு மன தைரியத்தோட செயல்பட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. வருமானங்கள் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கினாலும் அந்த வருமானங்கள் உங்களை வந்து அடையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. தொழில் ஸ்தானத்தில் இருந்த முடக்கங்கள் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே போல் கடகராசியில் இருக்கக்கூடிய காவல்துறையினர் ரொம்ப ரொம்ப டஃப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுடைய வேலை ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி. மனசார இதை பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு ரிவ்யூ கொடுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் ஆரோக்கியமான நாளாக இன்னைக்கு இருக்க போதுங்க. ஸோ கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தைகளும் சரி, குடும்பத்தாரோட முக்கிய பேச்சுவார்த்தைகளும் சரி, உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்க இவ்வளோ நாளாக இருந்துட்டு வந்த தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லும் சரி, உடல் பிரச்சனைகளும் சரி, அதெல்லாம் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. ஸோ புதுசாக ஒரு ஒரு பிறப்பெடுத்தது போல் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. தொழில் ஸ்தானங்களும் சரி, நண்பர்களிடமும் சரி, உங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்க போகுது. ஸோ நண்பர்களிடம் என்ன பங்களிப்புனா, நீங்கள் வந்து வெளியில் போக முடியலை அப்படின்னு இருக்கக்கூடிய சில பேர்கள் ஃபோன் மூலியமாக பேசுங்க. உங்கள் மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. தொழில் ஸ்தான முடக்கங்கள் கண்டிப்பாக நீங்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்க போகுது. உங்களுக்கு புதிய ஒரு மாற்றம் உங்களை தேடி வந்து கொண்டு இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் ஊதா நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் கனகலட்சுமியே போற்றி. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அத்தனை காரியங்களும் வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கான நாள்னே சொல்லலாங்க. ஆக்கப்பூர்வமான நாளாக இன்னைக்கு அமையப்போகுது. வருமானங்களும் சரி, உங்களுடைய எதிர்பார்த்த விஷயங்களும் சரி, உங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையப்போகுது. ஸோ மூத்த சகோதரம் அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்குது. லாபம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது மிக அவசியமாக இருக்கும். உணவு கட்டுப்பாடு மிக சிறப்பானது. ஸோ அதே போல் தேவையில்லாத பேர் சில பேர்கிட்ட உங்களுக்கு தேவை இருந்தால் பேசுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியை எடுத்துக்கிறீங்களோ அதுவே பாதி வெற்றி உங்களுக்கு தாங்க. இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் ஆத்ம லட்சுமியே போற்றி. மனசார சொல்லுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. விருச்சிக ராசி நேயர்களே, முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடிய நாளாய் இன்னைக்கு அமைய போதுங்க. இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல நாளாக நீங்கள் காத்துட்டு இருக்கக்கூடிய வருமானங்களாக இருக்கட்டும், இல்லை கொடுத்த கடன் திரும்பி வருமா அப்படின்னு யோசிக்கக்கூடியதாக இருக்கட்டும், கண்டிப்பாக இன்னைக்கு அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தடைகளுடைய வீரியம் குறைஞ்சி அதற்கான வழி தொடங்கக்கூடிய நாளாகவே இன்னைக்கு அமைய போகுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. கோபத்தை குறைச்சிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். பெண்கள் உங்களுடைய உங்களுடைய முயற்சிகளை வெளி உலகத்துக்கு காட்டக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டிலேருந்து பணி செஞ்சிட்ருக்கிற விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் மஞ்சள் நிற வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் அன்னலட்சுமியே போற்றி. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு ஒரு சின்ன யோகமான நாள்னே சொல்லலாங்க. ஸோ கோவிலெல்லாம் மூழ்கி எந்த கோயிலுக்கு என்னால் வீட்டில இருந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. பல புதிய மாற்றங்களை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போது. வருமானங்கள், வருமானத்தில் உள்ள தடைகள், வருமானத்திற்கான முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்க போகுது. தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பேச்சில் நிதானம் மிக முக்கிய மந்திரமா உங்களுக்கு அமைய போகுதுங்க. புத்திர பேரு தடையா இருக்கிறவங்க அதுக்கான வழிபாடுகள் இன்னைக்கு செய்யறது மூலயமா புத்திர பேரும் சரி, புத்திர பேருக்கு குழந்தைகளுக்கு உண்டான ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பா இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க. அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கிடுங்க. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை உங்களுக்கு சாதகமான நாளா இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தை சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பிரவுன் கலர் வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் ஆதிலட்சுமியே போற்றி. மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
மகர ராசி நேயர்களே, தனங்கள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாக இருக்க போது. ஒரு இடமாற்றம் ஒரு பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக அமைய போகுது. மிக மிக சிறந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறனால உங்களோட முயற்சிகளோ ஒரு விண்ணப்பமோ ஒரு விஷயம் பேச போகிறீங்க, இன்னைக்கு ஏதாவது தொடங்க போகிறதா பற்றி பேச போகிறீங்க அப்படின்ற போது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. உங்களோட முயற்சி வெற்றி அடைகிறத கண்ணால் பார்க்கக்கூடிய நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யங்கள் அதிகரித்தாலும் பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கைப்பிடிக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேன்மை அடைஞ்சிட்டு வருது. ஆனாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ண கற்றுக்கோங்க. குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம கொஞ்சம் சின்ன சில குழந்தைகள் வந்து கோபப்படுறீங்க, அந்த கோபத்தை குறைச்சிக்கோங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஸ்கை ப்ளூ கலர் வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக ஓம் இன்பலட்சுமியே போற்றி இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு சொல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. கும்பராசி நேயர்களே, பக்திமயமான நாளாக இன்னைக்கு இருக்க போதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சு இன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க மகாலட்சுமிக்கு. உங்கள் கோரிக்கைகள் எளிதில் உடனே கிடைக்கக்கூடியதை கண்ணால் பார்க்கலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. திருமண பேச்சுவார்த்தைகள் சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே போல் சில நண்பர்களோட ஐடியாஸை வந்து தவிர்க்கிறது மிக சிறப்பாக இருக்கும். சுயமாக நீங்கள் ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களிடம் நீங்கள் பேச்சுவார்த்தை வச்சுக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்றைக்கி இருக்குது. சிறுதூர பயணங்களை தவிர்க்கிறது மேலும் சிறப்பாக இருக்கும். ஸோ வந்து இன்றைக்கி உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தை சீர்படுத்தக்கூடிய வண்ணம் மஞ்சள் வண்ணம். இன்றைக்கி உங்களுக்கான சூட்சம பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வேண்டியது ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இது நாமாவளி மாதிரி தான். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சகல காரியங்களும் வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீனராசி நேயர்களே, கோபத்தை குறைச்சிக்கிறது மூலயமா பல சாதனைகளும் பல வாய்ப்புகளும் வெற்றியாக மாறக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. நீண்ட நாள் வழக்கோ, நீண்ட நாள் ஒரு பிரச்சனையோ, நீண்ட நாளாக ஒரு சொந்த பந்தத்தோட பேசாமல் இருந்ததோ எல்லாம் இன்னைக்கு தகுடுபடியாகி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்க போகுது. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. அதை ஒரு லிமிட்டில் வச்சுக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்குங்க. வருமானம் சம்மந்தப்பட்ட, அதுலேயும் உத்தியோகத்திலேருந்து வருமானம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு லாபகரமான நாளாக இன்னைக்கு இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. பெண்கள் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. உடன் பிறந்தவர்களுடைய ஆதர் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியும் என்ன ஆற்றலும் ஆரோக்கியத்தையும் சீர்படுத்தக்கூடிய வண்ணம் இளம் சிவப்பு வண்ணம். இன்னைக்கு உங்களுக்கான சூட்சம பரிகாரம் ஓம் கனகலட்சுமியே போற்றி. இந்த மந்திரத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.